ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரோட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க angel number one two three type பண்ணுங்கள். One two three angel number என்ன மீனிங்னா, நம்மளோட லைஃப்பில் படிப்படியாக நெக்ஸ்ட்டு க்ரோத்துக்கு போகிறோம் அப்படின்றத குறிக்கும். அதே மாதிரி இப்போ ஏதாவது ரொம்ப பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வரப்போகுது. உங்களோட லைஃப்பில் அதெல்லாம் மறந்து அந்த ப்ராப்ளம்னால ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து மறந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகிறீங்க. அது வந்து மன ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை பணம் ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை உடம்பு ரீதியாகவும் இருக்கலாம். எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிட்டு பிரச்சனைகள் எல்லாம் நல்ல நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கு போகக்கூடியது தான் angel number one two three mean பண்ணுது. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு one two three angel number type பண்ணுங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்மளோட ரேக்கி லெவல் ஒன்னோட கிளாஸ் வந்து ஃபெப்ரவரி அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் லைஃப்பில் மேஜிக்கை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அப்படியே என்கிட்ட அட்ராக்ட் பண்ணிட்டு வந்துடுவீங்க கண்டிப்பாக. ஸோ இந்த ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபெப்ரவரி அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு நாள் வந்து நம்மளோட கிளாஸ் வந்து ஜூம் காலில் இருக்கும், லைவ்ல இருக்கும். அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு நாளைக்கு. ஓகே, அங்கே வாங்க, அங்கே மீட் பண்ணலாம், அங்கே எனர்ஜி சென்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதுக்கப்புறமும் ஃபாலோ அப் செஷனோடு தான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போவேன். ஸோ நல்ல மாற்றங்கள் லைஃப்பில் இருக்கும். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் ஒன் டூ த்ரீ இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள்லேருந்து ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இந்த தடவை வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்களால் வந்து ஒரு ப்ராப்ளமை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்கில்ஸ் வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால வந்து நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்கள வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ணி உங்களை பார்ப்பாங்க, ச்சே இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி. நீங்கள் ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு ரோல் மாடலாக சிலருக்கு இருப்பீங்க. உங்களோட வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் தான் ரோல் மாடல். அந்த அளவுக்கு உங்களோட ஒவ்வொரு விஷயமும் அவங்கள வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இந்த டைம்ல எல்லாம் இருக்கும். அதே மாதிரி சில இடத்துல வந்து உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்காது. நீங்கள் உங்களோட வேர்த்தில் மட்டும்தான் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போவீங்களே தவிர நீங்கள் யாரோட ஹெல்ப்பும் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. சிலர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் போவாங்க. ஸோ அதனால யாரையும் எதிர்பார்க்காம உங்களாலே பண்ண முடியும். ஸோ நீங்களே பண்ணுங்கள். இன்னும் சிம்பிளாக எப்படி சொல்லணும்னா, இப்போ யாராவது வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, உன்னை கூப்பிட்டு போய் நான் அங்கே ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எதிர்பார்க்காதீங்க, அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் எப்படி உங்களோட எஃபர்ட்டை போட முடியுமோ, இல்லை நீங்களே வண்டி ஓட்டு போகிறீங்களா, இல்லை நடந்து போகிறீங்களா, உங்களோட எஃபர்ட்டில் பண்ணிக்கிறது ஒன்று தான் உங்களுக்கு சூப்பர் ஃபேவர் வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு கொடுக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான டைமாக இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, அதிர்ஷ்டம் எல்லாத்துலேயும் அதிர்ஷ்டம் வந்து எந்த சைடில் வேணாலும் எடுக்கலாம். உங்களோட படிக்கிற விஷயமா இருக்கலாம், ஒரு வீடு வாங்குற விஷயமா இருக்கலாம், ஒரு லேண்டு வாங்குற விஷயமா இருக்கலாம். அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான நம்பர்னு பார்த்தாலும் நம்பர் த்ரீ. இந்த நம்பர் த்ரீ வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய லக்கியை வந்து அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் எமோஷ்னலி ஆன விஷயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப எமோஷ்னலாக நீங்கள் எடுத்துக்கவே வேண்டாம். ஸோ ரொம்ப எமோஷ்னலை குறைச்சிட்டு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இது இப்படி தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மைண்டை வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு தெளிவாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ எமோஷ்னலி ரொம்ப ட்ரைன் ஆக வேண்டாம். அப்படி எமோஷ்னலாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அகைன் எப்படி ஃபீல் ஆகும்னா, நான் தனியாக இருக்கேன், எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் பண்ணலை அப்படின்ற ஃபீல் கொடுக்கும். பட் உங்களுக்கு அந்த அதுக்கு போகவே போகாதீங்க. உங்களோட வேர்த் வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. உங்களால் வந்து சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. உங்களால் பல பேருக்கு வந்து பெனிஃபிட்ஸ் பண்ண முடியும். உங்களால் பல பேருக்கு பிஸ்னஸ் கொடுக்க முடியும். உங்களால் பல பேருக்கு வந்து ஒரு பண ரீதியாக சப்போர்ட் பண்ணக்கூடிய எனர்ஜி எல்லாம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் தான் அடுத்தவங்களுக்கு தேவைப்படுறீங்க. அதனால நீங்கள் அடுத்தவங்க உங்களுக்கு தேவைப்படணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பே வேண்டாம். அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் வந்து நல்லா இருக்கு. சில நேரம் வந்து நீங்கள் இப்போ வந்து ஃபீமேலாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறத பெருசாக கேட்க மாட்டாங்க. இந்த வாரம் கேட்காம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் பண்ணுவாங்க. அதனால வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொஞ்சம் முன்னாடியே பேசிட்டு பண்ணீங்கன்னா இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை. ஆல்ரெடி நல்ல லவ் அண்ட் பாண்டிங்லாம் க்ரியேட் ஆக ஆரம்பிக்கும். சில சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற அப்படின்ற ஒரு சின்ன சின்ன சண்டை தான் வரும். இது எல்லாத்து வீட்டுக்கூடயும் வர சண்டை தான். இந்த சண்டை கூட இல்லாமல் ஒரு ஃபேமிலியில் இருக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இந்த பொருளை ஏன் இங்கே வைக்கல, இதை ஏன் அங்கே எடுத்த, இதை ஏன் இங்கே வைக்கல, அந்த அந்த ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் வந்து போகும். வேற ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் உங்களை நீங்களே டேக் கேர் பண்ணிக்கணும். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஹெல்த்தில் ப்ராப்ளம்னா அது எதுவுமே வந்து அடுத்தவங்கள ப்ளேமே பண்ண முடியாது. நீங்கள் சரியாக உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கல, அது ஒன்று தான் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருந்துக்கோங்க. நீங்கள் ப்ராப்பராக வந்து உங்களோட ஒவ்வொரு விஷயம், ஃபுட்டு விஷயத்துலேருந்து, நீங்கள் ஒரு வாட்டர் இன்டேக் பண்ணுறதுலேருந்து நீங்கள் வந்து ட்ரெயின் ஆகாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. யாரையும் ப்ளேம் பண்ண வேண்டாம். உங்களோட ஹெல்த் மேலே நீங்கள் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருந்துட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப பெட்டராக இருக்குது. இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் one two three angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு சடன் சர்ப்ரைசஸ்லாம் இந்த வாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பயங்கர ஆம்பிஷியஸாக இருப்பீங்க. உங்களோட எனர்ஜி வந்து குறைச்சிக்கவே மாட்டீங்க. இதை நான் செஞ்சே ஆகணுன்ற ரொம்ப அடமெண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ஒரு பிடிவாத குணம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பிடிவாத குணம் இருக்கிறது வந்து ஆல்வேஸ் தப்புன்னு சொல்ல முடியாது. சில நேரம் வந்து அவ்வளோ பிடிவாத குணம் இருக்கிறப்ப இன்றைக்கே எனக்கு நான் செஞ்சாகணும், இது எனக்கு பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறப்போ உங்களோட நிறைய பக்கம் வந்து அது சக்ஸஸ் ரேட்டையும் ஜாஸ்தி கொடுக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை எல்லாம் வந்து பிரேக் பண்ணும். ஸோ பயங்கர ஆம்பிஷியஸாக உங்களோட கோலை நோக்கி அதை நோக்கியே வந்து பயங்கரமாக பயணப்படுவீங்க. நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பயணப்பட்டீங்க அப்படின்னாலுமே ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. லைஃப்பில் வந்து பெரிய பெரிய சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இப்போ வரப்போகுது. ஸோ அந்த பெரிய சேஞ்சஸ்க்கான எஃபர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ போடுவீங்க. அதனால வந்து ரொம்ப தூக்கமில்லாத நாட்களும் உங்களுக்கு சில நாள் வந்து ஏற்படும். ஸோ அந்த தூக்கமே இல்லைனாலும் அந்த டைமை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. யூஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களை வந்து சில இடத்துல வந்து பெருமைப்படுத்துவாங்க, உங்களை ஹானர் பண்ணுவாங்க, உங்களை வந்து ஒரு கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப மதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு பண ரீதியான விஷயங்களில் யார் வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்களோ கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் லாங் வெயிட்டை வந்து வச்சுருவாங்க. அந்த லாங் வெயிட்டிங் டைம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸாக ஏற்படுத்தும். அதனால் அந்த வெயிட் பண்ணி தான் நீங்கள் வாங்கணும், வேறு ஆப்ஷனே உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு ஹெல்த் ரீதியாக எப்படி இருக்குன்னா, ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. சில நேரம் வந்து நீங்கள் முன்னாடி ஏதாவது இருந்த ஹெல்த் பிரச்சனை லைட்டாக வந்து திருப்பி அதுவே ட்ரிகர் ஆகி வந்த மாதிரி இருக்கும், திருப்பி அது காணாமலும் போகும். ஸோ அது ஒரு பழைய உங்களுக்கு ரொம்ப மைக்ரைன் பிரச்சனை இருக்குன்னா அந்த தலைவலி வந்து போகிறது, முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அது திருப்பி ஒரு ஹிண்ட் மாதிரி வந்துட்டு திருப்பி காணாமல் போயிடும். அது ஒன்று தான் ஹெல்த் ரீதியான ப்ராப்ளம் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் அதாவது ரைட் நவுக்கு உங்களுக்கு ஆக்சுவலாக ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. டிப்ரெஷன் முன்னாடி நடந்த விஷயத்துக்கு அதை நினச்சி ஒரு டிப்ரெஷன் ஆகிக்கிறது, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க பண்ணிட்டாங்க, நமக்கு இப்படி சீட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் நினச்சி அந்த டிப்ரெஷன் வந்து போகும். அதுதான் உங்களோட ஹெல்த் அஃபெக்ட் பண்ணுமே தவிர ஆக்சுவலான ஹெல்த் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இல்லை, ரொம்ப சேஃபர் சைடில் தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம்லாம் வந்து போர் அடிக்கிறதுக்கான சான்ஸே இல்லை. எனக்கு டைம் ரொம்ப இருக்குது, எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவ்வளோ பிஸியாக உங்களை நீங்கள் வந்து வச்சுக்கிறதுக்கான டைமாக தான் வந்து இந்த வாரம் இருக்கும். அது ரொம்ப நல்லது. கொஞ்சம் நீங்கள் பிஸியாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த டிப்ரெஷனுமே இல்லாமல் கொஞ்சம் சேஃபர் சைடுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் என்ன கற்றுருந்தீங்களோ அந்த விஷயத்த இப்போ டெவலப் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏதாவது ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தீங்க, அது வந்து கற்றுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ண ஆரம்பிப்பீங்க. புதுசாக படிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த படித்ததுலேருந்து உங்களுக்கு வந்து தெளிவாக அது புரிய ஆரம்பிக்கும், அதை அப்ளை பண்ணி பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதுலேயே வந்து மேக்ஸ் கால்குலேஷன்லாம் பண்ணுறவங்க இந்த வாரம் வந்து உங்களோட கால்குலேஷன் டெக்னிக்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக நீங்களே ஒரு டெக்னிக்கை க்ரியேட் பண்ணுற அளவுக்கு ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக போகிறாங்க, இல்லை வெளிநாடு போகிறதுக்காக வந்து அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். இப்போதைக்கு வந்து ஒரு வெயிட்டிங் டைமாக இருக்கும், பட் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கு உண்டான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு உண்டான ஹோப் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ட்ராவல் பிளான்ஸ் எல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ராவல் பிளான் வந்து இந்த வாரம் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்கெட்ச் பண்ணுவீங்க, அது அப்படியே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் வந்து நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் செலவு பண்ணிங்கனாலும் அது சந்தோஷமான செலவாக இருக்கும். உங்களுக்கு நல்ல மெமரிஸை கொடுக்கக்கூடிய செலவாக இருக்கும். உங்களோட லவ்டு ஒன்ஸ்க்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது கிஃப்டிங் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ணக்கூடிய செலவெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்குமே தவிர இது செலவாக நீங்கள் பார்க்குறதுக்கு உண்டான இதே இல்லை. அதே மாதிரி ரொம்ப செக்யூர்டாக இருக்குது. பண விஷயத்தில் வந்து ரொம்ப பயம் இல்லை, ஒரு செக்யூர்டான ஃபீல்டில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் டூ நினச்சவங்களுக்கு உண்டான message. Okay, thank you. Number three நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் போடுவீங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான மதிப்பெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் மெயினாக நீங்கள் போடுற உங்களோட வேலைகளில் போடுற ஹார்ட் ஒர்க்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதோட சக்ஸஸை வந்து கொடுக்க தான் போகுது. அது வந்து உங்களுக்கு சில நேரங்களில் வந்து இவ்வளோ போடுறோம் கிடைக்கலன்ற மாதிரி மைண்டில் வரும். ஆனால் நீங்கள் வந்து ஒன் பர்சன்ட் கூட அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான மணி எல்லாம் ரொம்ப ஷார்ட் டைமில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க லாங் டைமுக்கு அப்படின்னா அது இப்போ பர்ஃபெக்டான டைமாக இருக்கும். அதில் வந்து க்ரோத் வருது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். இந்த வாரம் வந்து கொஞ்சம் பொறுமையும் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவசரப்பட்டு எந்த ஒரு டீலும் டக்குன்னு இருக்கக்கூடாது. அதாவது இது லாங் டைமில் பிளான்ல இல்லை, இப்போ தான் புதுசாக ஏதோ சொல்கிறாங்க நல்லா இருக்குது, பயங்கர சூப்பர் அட்ராக்டிவாக இருக்குன்னு எதுக்குள்ளேயும் பூந்துடவே வேண்டாம். நீங்கள் வந்து ரொம்ப யோசித்து முடிவு பண்ண விஷயங்கள் இன்வெஸ்ட் பண் பண்ணுறது ரொம்ப பெட்டர் சக்ஸஸை கொடுக்க. அது லாங் டேர்மில் இருக்கிறது தான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ்ல இருந்து நீங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இப்போ ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸோட பிஸ்னஸாக இருக்குன்னா அதோட பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வாரம்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட்டு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு வந்து உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் வந்து இப்போ நியூலி மேரிட் ஆயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. உங்களோட மேரேஜ் ஆகிட்டு ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் ஆயிருந்தது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அந்த பாண்டிங் ரொம்ப நல்லா க்ரியேட் ஆகுது, ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் போவாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறது யாருனாலையும் முடியாது. உங்கள் ரெண்டு பேருக்கு முன்னாடி நிறைய தேர்ட் பர்சனோட எனர்ஜிஸ் வந்து இருந்திருக்கும் முன்னாடி, இப்போ வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த பர்சனல் க்ரோத் உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குமே அவங்களோட பர்சனல் க்ரோத் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ரெண்டு பேருக்குமே வந்து அந்த தாட்ஸ் வந்து அந்த ஒரு பிலீஃப் சிஸ்டம், இது இதுதான் உங்களுக்கு பிடிக்குதுன்னா அவங்களுக்கும் அதுதான் பிடிக்கும். ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக ஒவ்வொரு விஷயமும் வந்து பிடிச்சி அப்படியே வரும். அதே மாதிரி நிறைய விஷயம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. ஸ்பிரிச்சுவல் வைஸ் வந்து உங்களுக்கு பெட்டரான க்ரோத் இருக்குது. ஒரு கோயிலுக்கு போகிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசியே முடிவெடுக்கிறது, எதுவுமே யாரோட ஹெல்ப்புமே தேவையில்லை. நீங்கள் பேசினாலே அங்கே பிரச்சனை முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜிஸ் இருக்குது. உங்களோட ரெண்டு பேர்த்தில் ஒவ்வொருத்தருமே வந்து பெட்டர் ஐடியாஸை கொடுப்பீங்க. அது உங்களோட பார்ட்னருக்கு ரொம்ப ஒரு நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான டைம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களோட ஒரு நிமிஷம், ஓகே, உங்களோட ஃபேமிலி இப்போ உங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்க, அதாவது அம்மாவாக இருக்கலாம், பெரியம்மாவாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், அவங்களோட ஹெல்த்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் கண்டிஷன்ஸ் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அது உடனே ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அவங்களையெல்லாம் வந்து ரொம்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட ப்ராப்பராக டாக்டர்கிட்ட பார்த்து ஒரு டேப்லெட் எடுத்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றது ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் வந்து ரேக்கி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பிப்ரவரி அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, நம்ம அங்கே மீட் பண்ணலாம். Thank you.